திருப்பூர்ல நடந்த அரசு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை கடுமையா சாடியிருக்காங்க.
திருமாவளவனும் முத்தரசனும் மற்றவர்களும் திமுகவுடைய ஊதுகுழலா தி ஒரே கொள்கை எங்களுக்கு அப்படின்றாங்க. கொள்கை ரீதியாக நாங்கள் ஒற்று போகிறோம், ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஒரே கொள்கைனா எல்லாரும் திமுக சேர்ந்துக்க வேண்டியதுதானே. துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. திருமாவளவன் இதை டைவர்ட் பண்றதுக்கு ஒரு பார்ப்பன பெண்ணை தலைவியாக்கி பார்ப்பன சமுதாயத்துடைய பார்ப்பன எண்ணத்தை திராவிட இயக்கத்துக்குள்ள கொண்டு வந்தவர் எம்ஜிஆர்னு பேசுறாரு.
ம். ம்.
நீங்க என்ன கருணாநிதி மாதிரியா? மடை திறந்த வெள்ளம் போல் பேப்பர் இல்லாமல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவார் கலைஞர். அப்போ நீங்கள் சீமான்கள் கட்சி, கோமான்கள் கட்சின்னு காங்கிரஸையும் மற்றதையும் திட்டிக்கிட்டு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. அச காட்சி ஓட்டின கட்சி இயக்கம் இயக்கம் இன்னைக்கு இருக்கீங்களா? சீமான்கள் கோமான்களை தாண்டி கார்பரேட் நீங்கள் எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. ஆமாம், இல்லை தான். எடப்பாடி அவர் ஸ்டைலில் போவார். அதான் அவரே சொல்கிறாரு, நான் எம்ஜிஆர் கிடையாது, நான் ஜெயலலிதா கிடையாது, நான் என் வழியில் போகிறேன்.
ம்.
அதிமுகவில் அதிமுகவில் இருந்த இன்னைக்கு திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரும் டேபிளுக்கு அடியில் போகலையா? தவழ்ந்து போய் காலில் உள்ளையா? ராஜா கண்ணப்ப குடும்பத்தோட உள்ள ஜெயலலிதா காலில். ரகுபதியெலாம் என்ன பண்ணார்? அப்படியே நிமிர்ந்து நெஞ்சை நிமித்திட்டு நின்றாரா? இன்னைக்கு புது கூட்டாளி ஓபிஎஸ் பதில் சொல்ல முடியாத என்ன பண்ணுவான்? நீ யாரா என்ன கேட்கறது? நான் யார் தெரியுமா? எங்கள் அப்பா யார் தெரியுமா? இப்படி பேசுவான்.
இதை இவங்க வந்து சென்னை பிரச்சனையா சுருக்கிட்டு யாரும் என் தொகுதிக்கு வர வேண்டாங்கிற மாதிரி பேசுவாரோ?
ஏங்க சென்னை பிரச்சனைலாம் உங்க கட்சிக்குள்ளங்க.
ம்.
சென்னையை வந்து திமுகவை மா இவர் பார்த்துக்குவாரு, சேகர் பாபு. நேரு திருச்சியை பார்த்துக்குவாரு, அவர் டெல்டாவை பார்த்துக்குவாரு, அன்பில், இப்படி ஏதாவது பார்த்திங்க. அது உங்க
இல்லை, அது அப்போ திட்டமிட்ட பேச்சு தானே அது. ஏன்னா அது அந்த ஸ்டேஜ் வேற, ஆணவ படுகொலைக்கு எதிரான ஸ்டேஜ் அது.
திட்டமிடப்பட்ட பேச்சு, திட்டமிடப்பட்ட பேச்சு. அதிமுகவை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும், திமுகவுக்கு சொம்படிக்கணும், அதோடைய வெளிப்பாடு தான் அந்த பேச்சு.
ம்.
திருமாவளவனுக்கு
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பூர்ல நடந்த அரசு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை கடுமையாக சாடியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு சவுண்ட் விட்டுட்டு அலையிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தோல்வியை தான் ஏற்படுத்தும். நீங்கள் வந்து பிரச்சாரத்தை அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிங்க. ஸோ நீங்கள் அந்த மக்களுக்கு எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. அதனால உங்களுடைய தோல்வியை நீங்கள் அந்த பிரச்சாரத்தையே அங்கேருந்து ஆரம்பிச்சதுனால தோல்வியும் இங்கே அங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ இல்லை அப்படின்ற கருத்தை இன்னைக்கு இல்லை.
ம்
அவர் என்னைக்கு முதலமைச்சராக வந்தாரோ அன்னையிலேருந்தே வலியுறுத்திட்டு வராங்க திமுக. இது டிஃபேமில் ஒரு வகை. நீ அது கிடையாது, நீ ஒன்றும் இல்லை, அவங்க எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவங்க இருந்தப்போ நீ ஒரு ஆளே கிடையாது. இப்போ எம்ஜிஆர் என்ன சொன்னாங்க?
ம்
எம்ஜிஆருக்கு மூளையே கிடையாது, ஃபைல் பார்க்க தெரியாது, மலையாளி. இன்றைக்கி எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆள். எம்ஜிஆர் வந்து அவருடைய ஆதரவு பெற்ற திமுக, இப்படிலாம் ஒரு காலத்தில் பேசியிருந்தாங்க. என்னை முதலமைச்சர் ஆக்குங்க, எம்ஜிஆர் வந்தோன்னே அவர் கையில் கொடுத்துட்றேன் அந்த அளவுலாம் போனாங்க. ஜெயலலிதாவை பெண்ணை பெண்ணுன்ற ரீதியாகவும் அவமரியாதை கொடுத்தாங்க, ஆணவம் பிடிச்சவன்னாங்க, வேலை செய்ய மாட்டாங்கன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவங்க பார்த்த வேலை இவங்களை எத்தனை தடவை தொடர்ந்து ரெண்டு ஐந்து ஆண்டுகள்லாம் ஆட்சியில் இருக்கிறதுலாம் நடந்தது. அப்போ இவர்களால் முறியடிக்கவே முடியாத தலைவர்களாக ரெண்டு பேரும் இருந்தாங்க.
ம்.
மூணாவது இவர் இவர் வந்தப்போ இவரையும் அதே தான், டிஃபேம் தான். அதாவது தவழ்ந்து போனீங்க, ஊர்ந்து போனீங்க, டேபிளுக்கு அடியில் அரசியல், இப்படி இப்படிலாம் என்னென்ன கொச்சப்படுத்த முடியுமோ பண்ணது. பாஜகவுடைய அடிமை, பாஜக வந்து கபலீகரம் பண்ணிடுச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் இதை சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் கூட்டணி கட்சி, தோழமை கட்சிகளை கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாஜகவுடைய ஊதுகுழலாக இவர் மாறிட்டான்றாங்க. ஆனால் திருமாவளவனும் முத்தரசனும் மற்றவர்களும் திமுகவுடைய ஊதுகுழலாக தீ ஒரே கொள்கை எங்களுக்கு அப்படின்றாங்க. கொள்கை ரீதியாக நாங்கள் ஒற்று போகிறோம், ஆயிரம் பிரச்சனைன்னாங்க. ஒரே கொள்கைனா எல்லாரும் திமுகவில் சேர்ந்துக்க வேண்டியதுதானே. அப்போ இவர்கள் வந்து அந்த கொள்கைக்கு முட்டு கொடுக்குற வேலை இதெல்லாம். இங்கே பட்டியலின மக்கள் இதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. திருமாவளவன் இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பார்ப்பன பெண்ணை தலைவியாக்கி பார்ப்பன சமுதாயத்துடைய பார்ப்பன எண்ணத்தை திராவிட இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்தவர் எம்ஜிஆர்னு பேசுகிறார்.
ம். ம்.
அதில் ஒரு விவாதத்தை உருவாக்க ட்ரை பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? திமுகன்ற கட்சி பட்டியலின மக்களுக்கான கட்சி, சமூக நீதி கட்சின்னு சொல்லிக்கிட்டே ஆயிரக்கணக்கான மக்களை நீங்கள் நடுத்தரில் உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க, எங்கே ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலினார், எங்களுடன் ஸ்டாலின் இல்லையேன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. துறை அமைச்சர் பேசாமல் வேற வேற துறையிலேருந்து அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. அதை கேள்வி கேட்டால் பத்திரிகையாளர் மேலே பாயிறாங்க. இந்த ஆணவ போக்கு இது எல்லாமே இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாகிட்டு இருக்கு. இது எல்லாத்துடைய ஒரு வெளிப்பாடு தான்.
ம்.
நீங்கள் ஜெயலலிதா மாதிரி இல்லை, நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி இல்லாமா, நீங்கள் என்ன கருணாநிதி மாதிரியா? மடை திறந்த வெள்ளம் போல் பேப்பர் இல்லாமல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவார் கலைஞர். இலக்கியமானாலும் தமிழானாலும் அது அரசியலானாலும் அவர் வேறு மாதிரி இருப்பார். அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அழகே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு கேள்வி கேட்டால் ரெண்டு வாரத்தில் போட்டு காலி பண்ணி விட்டு போயிடுவார். நீங்கள் கலைஞர் மாதிரியா? இல்லை உங்கள் மகன் வந்து கலைஞர் மாதிரியா? இல்லை அண்ணாவை மாதிரி எளிய வாழ்க்கை வாழ்கிறீர்களா? மக்கள் நலன் மக்கள் நலன் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றை தான் மனதில் கொள்வார்னு அண்ணாவை பற்றி அந்த பாட்டில் வரும். நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுவதும் கண்ணா இருந்தார் அப்படின்னு அண்ணாவை பற்றி ஏழைக்கெல்லாம் உழைச்சார், லாஸ்ட்டில் அவர் குடும்பத்துக்கு வறுமையை கொடுத்தாருன்னு வரும். அதானே உண்மை.
ம்.
ஒரு பையன் தற்கொலை பண்ணிட்டான். அண்ணாவுடைய இது மனைவி கடைசி காலம் வரைக்கும் அரசு கொடுக்குற அந்த உதவி பணம் அப்பப்போ எம்ஜிஆர் கொடுத்தது கொடுத்ததெல்லாம் வச்சு அவங்க வாழ்க்கையை நடத்துகிற லெவல் ஆச்சு. யார்? நாற்பத்தி ஒம்போதில் திகாவிலேருந்து பிரிந்து திமுகவை உருவாக்கி அண்ணா, தமிழகத்தின் முதல்வராக இருந்த அண்ணா. இங்கே ஒரு கவுன்சிலராக இருந்தாலே எட்டு வீடு கட்டுவான், நாலு கார் வாங்கிடுவான். ஆனால் ரெண்டு ஆண்டுகள் மேலே முதலமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், லாஸ்ட்டில் குடும்பத்துக்கு வறுமையை கொடுத்துட்டு போனார்.
அப்படிப்பட்ட அண்ணாவை ஆயிடுவீங்களா நீங்கள்?
ம்.
இங்கே இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் கூட வேறு லெவலில் இருப்போம். அப்போ நீங்கள் சீமான்கள் கட்சி, கோமான்கள் கட்சின்னு காங்கிரஸையும் மற்றதையும் திட்டிக்கிட்டு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. பச காட்சி ஓட்டின கட்சி இயக்கம் இயக்கம் இன்றைக்கி இருக்கீங்களா? சீமான்கள் கோமான்களை தாண்டி கார்ப்பரேட்டுகள் கட்சியாக மாறிவிட்டீர்கள். இன்றைய அரசியலமைப்பே அப்படி தான் இருக்குது.
ம்.
அப்புறம் நீங்கள் ஏன் பறைய உருட்டு உருட்டுறீங்க? நீங்கள் எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. ஆமாம், இல்லை தான். எடப்பாடி அவர் ஸ்டைலில் போவார். அதான் அவரே சொல்கிறாரு, நான் எம்ஜிஆர் கிடையாது, நான் ஜெயலலிதா கிடையாது, நான் என் வழியில் போகிறேன்.
ம்.
அதிமுகவில் அதுக்கு மட்டும்தான் வழி இருக்குது.
இல்ல, அதான் இவ்வளவு நாளும் பிஜேபின்னு சொல்லி பார்த்தாங்க. ஒருவேளை அது எடுபடலையோ?
பல விஷயங்கள் எடுபடலை.
ஆ.
நீங்கள் அதிமுகவில் அவர் என்ன அப்படியே மாத்துறாரு. நான் எம்ஜிஆர் இல்லைப்பா, நான் ஜெயலலிதா இல்லைப்பா, இந்த கட்சியில் யார் வேணாலும் தலைவர் ஆகலாம், முதல்வர் ஆகலாம்பா, அதுக்கு உதாரணம் நான் தான்ப்பா.
ம்.
நாளைக்கு கீழே இருக்க யாராவது கூட தலைவர் பதவிக்கு வரலாம்பா. நான் ஒரு வட்ட செயலாளராக இருந்தவன், இன்றைக்கி நான் முதலமைச்சராக இருக்கிறேன். இது அதிமுக. உங்கள் கட்சியில் வர முடியுமா? என்னதான் டக்கர் அடித்தாலும் கே என் நேரு முதலமைச்சர் ஆக முடியுமா? என்னதான் பழைய மூத்த தலைவர்னாலும் துரைமுருகன் முதல்வர், அட்லீஸ்ட் துணை முதல்வர் ஆக முடியுமா? முடியாது இல்லை. அதுதான் திமுகன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
இவர் அதே கருத்தை இவர் மாற்றி சொல்கிறாரு. நீங்கள் ஜெயலலிதா ஆக முடியாது. ஆமாம், ஆக முடியாது தான். அப்போ இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை, ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இவர் வந்து துள்ளிக்கிட்டு வர்றாரு அப்படி இப்படின்றாரு.
ம்.
எம்ஜிஆர் மாதிரி இல்லை, ஜெயலலிதா மாதிரி இல்லைனாலும் அவருடைய பிரச்சாரமும் பயணமும் உங்களை உறுத்துது இல்லை.
ம். அந்த பயம் இருக்குது.
அவர் அவர் ஆமாம், ஆரம்பத்தில் இவங்க என்ன நினச்சாங்க, பெரிய வரவேற்பு இருக்காது, சுந்தரா டிராவல்ஸ் அதுன்னு கிண்டல் பண்ணாங்க.
என்ன சார் இது வெற்றி அடைஞ்சிருச்சுங்கிற பயம். ம். ம். இப்பவும் அந்த இதுல பேசியிருக்காப்புல.
வேற வேற என்ன பேச முடியும்?
ம்.
இவர்கள் வேலையே இந்த மாதிரி இன்பம், சிற்றின்பம் காண்பது. அந்த மாதிரி விஷயங்கள். டேபிள் கடியில் போனார், சேலை கடியில் போனார், இழந்த பாடி, தவழ்ந்த பாடி, அடிமை, இப்படியே உருட்டிக்கிட்டு இருக்கிறது. சொல்கிறது எல்லாத்தையும் இவர்கள் இன்னைக்கு இவர் மற்றவர்கள் பேசுனா இவங்கெல்லாம் அதிமுகவில் இருந்த இன்னைக்கு திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரும் டேபிள் கடியில் போகலையா? தவழ்ந்து போய் காலில் உள்ளையா? ராஜா கண்ணப்பன் குடும்பத்தோடு உள்ள ஜெயலலிதா காலில். ரகுபதியெலாம் என்ன பண்ணார்? அப்படியே நிமிர்ந்து நெ நெஞ்சை நிமித்திட்டு இருந்தாரா? இன்னைக்கு புது கூட்டாளி ஓபிஎஸ் அப்படியே நெஞ்சை நிமித்திட்டு இருந்தாரா? எல்லாரும் அப்படி இருந்தவங்க தானே. அதான் அவர்களுடைய இஷ்டம். மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க? நீங்கள் அப்படியே சீர்திருத்தவாதி, அப்படியே பகுத்தறிவாதின்னா மக்களுக்கு என்ன பண்ணுறீங்க? உங்களை நம்பி நிற்கிற மக்களுக்கு என்ன பண்ணுறீங்க? அதுதானே முக்கியம். நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போ, அது அப்புறம் கதை. அவர் அதை தான் கேட்குறாரு. என் கட்சியில் நான் ஆட்சியில் இருந்தப்போ என் ஆட்சியில் இருந்த தவறுகளை பேசு, நான் பதில் சொல்கிறேன். நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு.
ம்.
இது இதெல்லாம் பண்ணியா அப்படின்னா அது பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாத என்ன பண்ணுவான்? நீ யாரா என்ன கேட்குறது? நான் யார் தெரியுமா? எங்கள் அப்பா யார் தெரியுமா? இப்படி பேசுவான்.
ம்.
அடுத்து என்ன பண்ணுவான்? நீ என்னடா, நீ என்ன போ கராத்தே சண்டைக்கு போனீங்கன்னா வேற ஒருத்தன் சும்மா தெரு போயிட்டு பண்ணுறான், வாடா சண்டைக்கு வாடா, நீ பெரிய கராத்தே சாம்பியன் தானே, வா என்கிட்ட சண்டைக்கு வானா. இவனுக்கு என்ன பயம் வரும்னா, அவன் அடிச்சு அடிச்சு போடுவானோ, நம்மளை தோக்கடிச்சிட்டானா அப்படின்னு என்னம்மா சொல்லுவான். நீ அந்த இதுவா, நீ இந்த வரிசையா, நீ பெல்ட் வாங்கிக்கிறியா, டேய் நீ பெல்ட் வாங்கிக்கிறல்ல, நான் பெல்ட்டே வாங்கலை, உன்னால் முடியலை என்ன அடிடான்னுவான். இவன் முடியாது, நான் வரமாட்டேன் சண்டைக்கு, நீ பெல்ட் இல்லை அது இல்லை, நான் உன்ட்ட வரமாட்டேன்னு. இது என்ன, அது பயத்துடைய காரணம். சேம் அதே பாலிசி தான். நீ வந்து அதுவா, நீ எம்ஜிஆரா, நீ ஜெயலலிதாவா? ஏன்னா இவர் எதிர்க்கணும்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் வரணுமா.
ம்.
நாளைக்கு அதுக்கு அவர் பதில் சொல்லுவார், ஒன்றை எதிர்க்கிறதுக்கு நானே போதும், ஜெயலலிதா எம்ஜிஆர் நான் கூட தேவையில்லை, எங்கள் மாவட்ட செயலர் கேட்குற கேள்விகளும் உன்னால் பதில் சொல்ல முடியாட்டு போவார். அப்போ இந்த மாதிரி தான் இவர்கள் இவர்களை தங்களை உயர்த்தி அப்படியே பெரிய இது மாதிரி பண்ணிக்கிட்டு அது மக்கள்கிட்ட இந்த இது வந்து போக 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 ஜனங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. இவங்க பண்ணுறதுலாம் எடுபடலை. நீங்கள் ஒரு அமைச்சர் சும்மா கார்பரேஷன் விஷயத்தில் சுற்றிக்கிட்டே மேயரை கூட வச்சுட்டு பேசுறது பேட்டி கொடுக்குறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஜனங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அந்த துணி ஆணவம்லாம். இப்போ அந்த தொழிலாளர் போராட்டம் நடக்கும்போது அதே துணி அதே ஆணவம். நீ என்ன என்ன பத்திரிக்கை, நான் நீளம், அதெல்லாம் நான் பத்திரிக்கையாளர்னா பதில் சொல்லுவேன், உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இந்த ஆணவம் அந்த துணி வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சு? நீங்கள் யாருங்க, உங்களுக்கு இந்த துறைக்கு என்ன சம்பந்தம்?
ம், ம்.
சென்னையை பார்த்துக்கிறேன்னா திமுகவுடைய சென்னை கட்சி இதை பார்த்துக்குங்க.
இல்ல, அதான் அவரு சென்னைக்கு இங்க நேரு வர்றதுக்கான அனுமதி இல்லை அப்படின்னு.
ஏன் அவர் அமெரிக்கா லண்டனில் இருக்கிறாரு, விசா கிடைக்காம வராமல் இருக்கிறதுக்கு?
ம்.
தமிழ்நாட்டு முழுதுக்கும் தானே நேரு அமைச்சர் உள்ளாட்சித்துறைக்கு. அதில் சென்னை தானே பிரதான மாநகராட்சி.
ம்.
அந்த பிரதான மாநகராட்சியில் மக்கள் அந்த இவங்க தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்துகிறாங்கன்னா எவ்வளோ பெரிய இஷ்யூ. நான் தலைநகரில் நடக்குது. நாளைக்கு சுதந்திர தின கொடி ஏற்றுவீங்களா பதினஞ்சாந்தேதி? ஆ அப்போ இவ்வளோ பிரச்சனையை ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கே போகிற? அதோட அவருக்கு என்ன வேலை இருக்குது? அப்போ இவர் உக்காந்துட்டு இவரே போய் பதில் சொல்லுவார்னா, நாளைக்கு அறநிலைத்துறை பிரச்சனைனா நேரு பார்க்கறது, போக்குவரத்து தொழிற்சங்க தலைவர்னா மா சுப்பிரமணியம் பார்க்கறது, மருத்துவத்துறை ஊழியர்கள் சுகாதாரத்துறை பிரச்சனைனா சிவசங்கரை பார்க்கறது, இப்படியே வச்சுக்கலாமா?
ம். இதை இவங்க வந்து சென்னை பிரச்சனையா சுருக்கிட்டு யாரும் என் தொகுதிக்கு வர வேண்டாங்கிற மாதிரி பேசுறாரோ?
ஏங்க சென்னை பிரச்சனைலாம் உங்கள் கட்சிக்குள்ளங்க.
ம்.
சென்னையை வந்து திமுகவை மா இவர் பார்த்துக்குவார் சேகர் பாபு, நேரு திருச்சியை பார்த்துக்குவார், அவர் டெல்டாவை பார்த்துக்குவார், அன்பில், இப்படி ஏதாவது பார்த்திங்க. அது உங்கள் கட்சிக்குள்ள நிர்வாகம். துறைன்னு எதுக்கு ஒதுக்கிறீங்க? அப்போ அந்த துறையை இவர்கிட்ட கொடுத்துருங்க, உள்ளாட்சித்துறையை சேகர் பாபுட்ட, சிஎம்டி தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருங்க. அவர் ஏதோ உருட்டிகிட்டு இருப்பார், நீங்கள் ஏதாவது இப்போ அப்போ உருட்டலாம். யாராவது கேள்வி கேட்டால் கூட நான் துறை அமைச்சரியா, நான் பேச்சுவார்த்தை இந்த மாதிரி யார் நடத்துவா அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஏதாவது கோரிக்கை வைக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, நீ யார்கிட்ட போய் நீங்கள் ஆணையிடுவீங்க? ஏதாவது ஒரு ஆணையிடுறீங்க, நேரு நாளைக்கு மாத்துறாரு, அவரு என்ன சொல்கிறது? என் துறையா இது, ரெண்டு டெண்டரும் கேன்சல் போ அப்படின்னாருன்னா என்ன பண்ணுவீங்க? இவரு நாளைக்கு ரெண்டு டெண்டர் கேன்சல்னா நேரு ஒத்துக்கலைன்னு வச்சுக்கிங்க, என்ன பண்ணுவீங்க?
நூறு பஸ் வாங்குறீங்க, அந்த டெண்டர் போடுறதும் கேன்சல் பண்ணுறதும் யாருக்கிட்ட இருக்குது அதிகாரம்?
ம்.
ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கும்.
துறை சார்ந்த ம்.
ஒன்று முதலமைச்சர்கிட்ட இருக்கும், இன்னொன்று துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட இருக்கும்.
துறை சார்ந்தவங்க. ம்.
துறைக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து பண்ணால், இந்த கோர்ட்டு சொல்த பேரலல் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு, அது மாதிரி பேரலல் கவர்மெண்ட்டு மட்டும் இல்லை, எனக்கு என்னென்ன அரசாங்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம், ம். ஆமா. ம். ஒவ்வொரு அமைச்சரும்.
துறைக்கு சம்மந்தமே இல்லாத அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தையில் உக்காடுறாரு, பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்குறாரு, மேயர் தேமேன்னு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மேயர் சொன்னால் கவுன்சிலருக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க, மன்ற கூட்டம் மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுல கூட கவுன்சிலர் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க, மேயர் கண்டித்து சொன்னாலும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க, இரநூறு பேர் இடத்துல எண்பது பேர் கலந்துக்கிறாங்க.
ம்.
மாதத்தில் ஒரு நாள் நடக்கிற கூட்டத்தில் கூட தன்னுடைய வார்டு பிரச்சனை பேசுறதுக்கு கூட வரத்துக்கு டைம் இல்லாத கவுன்சிலரில் தான் நாம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். இப்படி இருக்கிறீங்களே, நீங்கள் எப்பறம் நாளைக்கு போய் ஓட்டு கேட்பீங்கன்ற கேள்வியை கட்சி தலைமை கேட்டுதா? மாவட்ட செயலாளர் கேட்டாங்களா? இல்லை இந்த சென்னைக்கே இவர் தான்றாங்களா, சேகர் பாபு கேட்டாரா? அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாமே இவர்கள் என்ன எண்ணம்னா, நாளைக்கு பார்க்குறத பார்த்தா ஜனம் ஓட்டு போட போகுது,
ம், ம். <clears throat>
இவங்க என்ன இதில் நம்ம அந்த செட்டப்லாம் சும்மா அப்படின்றது தான்.
ம்.
இன்னொன்று, அந்த கவுன்சிலர்களை மீறி வேற எங்கேயாவது விவகாரங்கள் நடந்திருந்தால் கவுன்சிலருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் வரத்துக்கு? அப்போட அவன் கான்ட்ராக்ட் விட்டுக்கிறான், அவனே பண்ணிக்கிறான், மேலே இருக்கிறான் பார்த்துக்கிறான், நம்ம சும்மா பேருக்கு தானேன்ட்டு மன்ற கூட்டத்துக்கும் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாம் ஒரு செட்டப்புன்றதே கொலையுதா? அப்போ நாளைக்கு வேற ஒரு பெரிய போராட்டம், போக்குவரத்து தொழிற்சங்க போராட்டம் நடக்கும், அங்கேயும் போய் சேகர் பாபு இதே மாதிரி மாட்டிக்கிட்டு இருப்பாரா? போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் இவங்கள மாதிரியா? நீங்கள் யாருங்க நீங்கன்னு கேட்பாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் போக்குவரத்துறை பற்றி?
ம்.
இதில் இருக்க பிரச்சனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை இங்கே இருக்கிற ஐஏஎஸ்கள் வந்து நீங்கள் தான் டெய்லி அவங்களோட கலந்துரையாடல் பண்ணுவீங்களா? இல்லை நீங்கள் ஒரு முடிவு எடுத்த அப்புறம் நீங்கள் சைன் பண்ணுற அத்தாரிட்டியா நீங்கள்? கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்ல அதான் இவங்களை வந்து ஈஸியா கையாண்டலாங்கிறதுனால இவ்வளவு நாளும் போராட்டத்தை அனுமதிக்கிறாங்களா என்ன?
அதுதான் விஷயம். வேற என்ன?
ஆ.
எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர் தானே, பற்றி விட்டா ஓட போகிறாங்க.
ஆ. ம்.
போலீஸை விட்டு என்ன இல்லை எல்லாம் மிரட்டெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. போலீஸை விட்டு அடிச்சு துரத்திடுவோம், ஒரு நைட்டில் தூக்கிடுவோம். போலீஸுடைய இதெல்லாம் வந்துச்சா இப்போ கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்த அனுமதி இல்லைன்னு இதெல்லாம் அதெல்லாம் மீறி மக்கள் சக்தி இருக்குது.
அந்த வாகனங்கள்லாம். ம்.
ஊடகங்கள் வாயிலா, ஊடகங்கள் என்ன தான் அப்படி இப்படி அப்படியே பாராமுகமாக இருந்த ஊடகங்கள்லாம் இப்போ தலைவர்கள்லாம் போக ஆரம்பிச்சோன்னா வேறு வழி இல்லாமல் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பெரிய கொல்லி வச்சது சேகர் பாபு தான்.
ம்.
அந்த பேச்சு அந்த பேட்டி வைரல் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் எங்கே சொன்னோம், நாங்கள் அப்படி சொல்லணுன்னா ஸ்டாலின் பேசுனது, ஸ்டாலின் எழுதின கடிதம் எல்லாமே வந்துச்சு. நேற்று கூட சீமான் எடுத்து காமிக்கிறாரு.
ம்.
அப்போ அந்த விவகாரங்கள்லாம் வெளியே வருது. தேர்தல் காலம், கொள்கை முடிவு, தனியாருக்கு விடுறது கொள்கை முடிவாம். ஆனால் இவங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அந்த மத்திய அரசோட பேசும்பொழுது தனியார் மய கொள்கையை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க.
கூட இருக்கிற கம்யூனிஸ்டுகள் தனியார் மயத்துக்கு எதிரானவங்க. பட்டியலின மக்கள் பாதித்தா துடித்தெழுந்து வர்றவர் இவர் நம்ம திருமாவளவன்.
ம்.
ஒரு பட்டியலின தலைவரே காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கார். அப்போ அவர் இது பண்ணுவார். இது எல்லாம் மீறி இது எனக்கு என்ன நடக்குது? அப்போ இவர்கள் எல்லாம் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறாங்க.
ம்.
இதை என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது தான் டைவர்ட் பண்ணுறதுக்கு ஜெயலலிதா பார்ப்பனர் கொண்டு வந்தாங்க.
திருமாவளவன். ம்.
பார்ப்பனர் எண்ணம் வேற, பார்ப்பனராக இருக்கிறது வேற.
ம்.
பிறப்பால் பார்ப்பனராக இருக்கிறவர்கள் பார்ப்பனிய எண்ணம் வச்சுருந்தா தான் தப்பு.
அதான் கூடு.
பார்ப்பனிய எண்ணம்ன்றது நம்ம இங்கே எதை சொல்கிறோம்?
ம்.
இந்த ஜாதியை கட்டுமானம், இந்த அந்த இது இதெல்லாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு அதை வந்து தன்னுடைய பதவியில் இப்போ தடங்களில் வெளிப்படுத்துறது, மற்றவர்களை அதை வைத்து நடத்துவதை நம் மறுக்கிறோம், மற்றவர்கள் மறுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி அவர்களை விட இடைநிலை ஜாதிகளாக இருக்கிறாங்க, அவர்கள் தான் அதிகமாக கடைப்பிடிக்கிறாங்க. ஆணவ கொலைகள் இப்போ நடந்தது எல்லாம் நான் எங்கேருந்து நடக்குது?
ம்.
பார்ப்பனர்கள் தான் தாழ்த்தப்பட்ட மக்களை கொல்றாங்களா? இடைநிலை ஜாதி மக்கள் அதை பெருசாக கடைப்பிடிக்கிறாங்கல்ல, அப்போ அது நடக்குது இல்லை?
ம். அதான் பார்ப்பனியம் யாருக்குள்ள வேணாலும் இருக்கலாம்.
யாருக்குள்ளே வேணாலும் இருக்கலாம், அதான் கரெக்டான வார்த்தை.
ம். ம்.
அப்போது நீங்கள் வந்து ஜெயலலிதாட்ட போய் ஏன் பார்ப்பனியத்தை தேடுறீங்க? உங்களை சரிசமமாக பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு சகோதரி மாதிரி பார்த்துக்கிட்டா நீங்களே சொல்லியிருக்கீங்க, அவர்களுக்கு நாற்காலி தள்ளி போடப்படும், ஆனால் எனக்கு பக்கத்தில் நாற்காலி போட்டு என்னை அமர வைத்து என்னுடன் ஆலோசனை நடத்தினார், ஒரு சகோதரனாக என்னை நடத்தினார், நீங்களே சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு திமுக அமைச்சர்கள்ட்ட என்ன மரியாதை கிடைச்சதுன்னு ஊரே சொல்லிக்கிட்டு இருக்குது. நம்ம சொல்லக்கூடாது, வருத்தமான நிகழ்வு அது. அதை வச்சு இன்றைக்கி உங்களை கிண்டல் பண்ணுறதெல்லாம் நடக்குது, அது ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்கள் நேரடியாக சந்திச்சிட்டீங்கன்னா உங்களை என்னோட அவருக்கு அந்த மன வலி தெரியும். அப்போ உங்களை மதிப்பாக நடத்தியவர், பொது தொகுதியில் தலித் வேட்பாளரை நிற்க வைத்தவர், ஒரு அருந்ததி இனத்தை சேர்ந்தவரை உணவுத்துறை அமைச்சர் ஆக்கினவர். இங்கெல்லாம் எனக்காங்க இன்றைக்கி டிஎம்கே என்ன பண்ணுவாங்க? ஆதி திராவிட நலத்துறைக்கு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர், பொது தொகுதியில் இது ஆதி இது தனி தொகுதியில் ஆராசா யார் தகத்தகாய கதிரவன் ஆராசாவை பெரம்பலூரில் நிற்க வச்சுருந்தீங்க, தனி தொகுதியில் தான் நிற்க வச்சிங்க.
ம்.
அது பொது தொகுதியாக மாறணும்னு அவர் அங்கே நிற்க வேண்டியதுதானே? அது சீமான் கூட கேட்குறாரு, ஏன் நீங்கள் அங்கே தூக்கி நீலகிரிக்கு மாற்றுறீங்க? அது தனி தொகுதின்றதுனால தானே மாற்றுறீங்க. ஒரு தலித்து தலைவர், உங்களுடைய மிகப்பெரிய தலைவர், சித்தாந்த ரீதியாகவும் சண்டை போடக்கூடியவர், அவரையே நீங்கள் எப்படி நடத்துறீங்க? பொது தொகுதியில் அவரை நிற்க வைக்கிறீங்களா? இதுதானே உங்கள் பார்வை. அப்போ இந்த மாதிரி பார்வை இருக்கிறதெல்லாம் இவர் திருமாவளவன் கண்டுக்க மாட்டார். உங்களுக்கே பொது தொகுதி கொடுத்தாங்களா? உங்களுடைய வன்னியரசு என்ன பேட்டி கொடுத்தாரு? பொது தொகுதியில் நிற்கிற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களான்னு கேட்டார் எங்களை
கருணாநிதி, கலைஞர். ம்.
அப்படின்னு வன்னியரசு பேட்டி கொடுத்தது இன்றைக்கும் சமூக வலைதளத்தில் இருக்கா? போன தடவை அஞ்சு தொகுதி கேட்டு மூணு தொகுதி கேட்டு ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதின்னு கேட்டப்போ எங்களை இலக்காரமாக பேசினாங்கன்ற மாதிரி கொண்டு பேசினாங்க. உங்களுக்கு பொது தொகுதி கொடுத்தாங்களா? சட்டமன்றம்னு வரும்போது வேறு வழி இல்லை, எல்லாமே தனி தொகுதி கொடுக்கணும். இப்போ ஆளூர் சாவனாவாசம்லாம் எப்படி நிற்கிறது? அதனால் தனி பொது தொகுதி கொடுத்துருவாங்க. பார்லிமெண்ட்டில் கொடுத்தாங்களா?
கொடுத்துருந்தா ஆதவ அர்ஜுனா போயிருக்க மாட்டாரா?
ம்.
அப்போ இந்த மாதிரி நடத்துகிறவர்களை, உங்களை மரியாதையாக நடத்திய ஜெயலலிதாவை நீங்கள் இப்படி பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு வருதுன்னா பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறது தானே பேசுகிறீங்க.
ம். இல்ல, அது அப்போ திட்டமிட்ட பேச்சு தானே அது. ஏன்னா அது அந்த ஸ்டேஜ் வேற, ஆணவ படுகொலைக்கு எதிரான ஸ்டேஜ் அது.
திட்டமிடப்பட்ட பேச்சு, திட்டமிடப்பட்ட பேச்சு.
ம், ம், ம்.
அதிமுகவை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும், திமுகவுக்கு சொம்படிக்கணும், அதோடைய வெளிப்பாடு தான் அந்த பேச்சு.
ம், ம்.
திருமாவளவனுக்கு நன்றாக தெரியும், மிக சிறந்த தலைவர், எல்லார் கூடயும் பழகினவர், எல்லார் அரசியலையும் பார்த்தவர். அவர் இப்படி பேசுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜெயலலிதா பார்ப்பனர்ன்ற தகுதினால தான் அவ்வளோ பெரிய தலைவராக வந்தாங்களா? அது திருமாவளவன் சொல்ல முடியுமா? எம்ஜிஆர் பார்ப்பனர்ன்றதுனால தான் கொண்டு வந்தோம்னா வென்றாடு நிர்மலாவை கொண்டு வந்திருக்கலாமே. ஏன் வென்றாடு நிர்மலா ஒதுக்கிட்டு ஜெயலலிதா கொண்டு வந்தா? தகுதி அடிப்படையில் தானே அவங்க வர்றாங்க. சரி, அப்படி கொண்டு வரப்பட்டவங்க வந்து செயல்பாடு இல்லைன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க பார்ப்பனர்கள், செயல்பாடு இல்லாமல் போயிருந்தா ஜெயலலிதாவுடைய தனித்தன்மை தானே எண்பத்தி ரெண்டில் ராஜ்யசபா எம்பி ஆகுது, டெல்லியில் அவங்களுடைய ஒர்க்கு.
ம்.
இத்தனைங்க ஆர் எம் வீரப்பன் கோஷ்டி தனியாக இவங்களுக்கு எதிராக செயல்படும் பொழுது தன்னந்தனியாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எம்ஜிஆர் ஜெயிச்சார். எம்ஜிஆர் மட்டும் அங்கே அமெரிக்காவில் படுத்திருந்துட்டு அந்த வெற்றிக்கு முழு முதல் காரணமாக அந்த ஜெயலலிதா தானே. பார்ப்பனர்ன்றதுனால தான் ஜெயலலிதாவுக்கு எண்பத்தி ஏழில் அவங்க தலைமையில் கூட்டம் திரண்டுச்சா? இல்லை ஜானகி அம்மா வந்து கட்சியை இனி நடத்தக்கூடிய தகுதி உள்ளவர் ஜெயலலிதா தான் அப்படின்னு கொடுத்தது காரணம் வந்து அவர் பார்ப்பனியர்ன்றதுனாலயா? ஜெயலலிதாவுடைய தலைமை, ஜெயலலிதாவுடைய ஸ்டஃப்னஸ்ஸு, கலைஞருக்கு எதிராக அந்த மாதிரி நிற்கிறது, இதுதானே ஜெயலலிதாவை உச்சத்துக்கு கொண்டு வந்தது. அவங்க வந்து ஒவ்வொரு நடவடிக்கைகளையுமே அவங்க வந்து ஒரு சமூக நீதி அந்த இதுக்கு பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
பெண்களுக்கான விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்தின முதலமைச்சர்னா ஜெயலலிதா. ஏழை மாணவ மாணவிகளுக்கான படிப்பு, மற்ற விஷயங்கள், லேப்டாப்பு, இந்த மாதிரி இது, கறவை மாடு திட்டங்கள், ஏழை விவசாயிகள், ஏழை தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் யார்? அம்மா உணவகம் யார் கொண்டு வந்தது? இதெல்லாம் எந்த மக்களை கண்டு சேரும்? பெருவாரியான மக்கள், உழைப்பாளி மக்கள் யார்? பட்டியலின மக்கள் தானே. அப்போ இதுக்கெல்லாம் பாடுபட்டவங்க அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வரும்பொழுது அதுக்கு எங்கே பங்கம் வந்துடக்கூடாதுன்னு அதை பொதுப்பட்டியலில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை செஞ்சு பார்லிமெண்ட்டில் நிறைவேற்ற வச்சு அதை பொதுப்பட்டியலில் சேர்த்ததுனால தான் இன்னை வரைக்கும் பாதுகாப்பாக இருக்குது. தமிழ்நாடுக்கு மட்டும்தான் அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு. அதுக்கு இருந்தனால தானே கி வீரமணியை பாராட்டினார், சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு.
ம்.
அப்போல்லாம் வந்து அவங்க நான் பார்ப்பனாரா? ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் உங்களுக்கு இவர் நம்ம தனபால உணவுத்துறை அமைச்சர் ஆக்குறாங்க, அவரை சபாநாயகரமாக ஆக்குறாங்க. அருந்ததி எனக்கு சமூகத்தை சேர்ந்தவர் தானே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
உங்கள் இதில் யார் அருந்ததி சமூகம் அல்லது பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்க ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்கன்னு சிறுபான்மை சமூகத்தையே நீங்கள் புறக்கணித்து வச்சுருக்கீங்க. அதுக்கு தானே சிறுபான்மை அமைப்புகள் கூட்டாக சேர்ந்து செல்வ பெருந்தகையை பார்த்து கூட்டம் போட்டது. அதில் ஜவஹர்லாலும் சரி காதர் மொய்தீனும் அதில் இருந்தாங்கல்ல. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பதினஞ்சு சதவீத பதினஞ்சு தொகுதிகளாவது ஒதுக்கணும், பிரதிநிதித்துவம் வேணும், அது எந்த கட்சி வேணால் கொடு, பதினஞ்சு தொகுதி எம்எல்ஏ இந்த தடவை நிற்கணும் அப்படின்னு சொன்னது வலியுறுத்துங்கன்னு செல்வ பெருந்தகிட்ட எது கூட்டம் போட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இந்த இதெல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு டைவர்ட் பண்ணுறதுக்கு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கு.
ம். இப்போ கூட கி வீரமணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அதுவும் எப்படி இருந்துச்சுன்னா, ம- மற்ற கட்சிகள் வந்து இந்த போராட்டத்தை கையில எடுத்துப்பாங்க, அஹ் மதவாத சக்திகள் கூட ஆஹ் எடுத்துப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை தான் அதில் விட்டுருக்காரு.
அதனால் நீங்கள் தயவு செய்து பண்ணுங்க. இதே அதை தான் சொல்கிறேன். இதே திருமாவளவனுக்கே அந்த அறிக்கைகள், திருமாவளவன் முத்தரசன் பேசுனது முன்ன பேசினா பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கே தலைகுனிவு, தமிழக முதல்வர் வந்து இது பண்ணுறாரு, என்ன இது, இதே மாதிரி பண்ணி அதே பிரச்சனை இங்கே வரும்பொழுது இந்த விவகாரத்தில் காவல்துறை இப்படி பண்ணுது, தமிழக முதல்வர் நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க, அது இதுதான் நீங்கள் தானே கொண்டு போனீங்க தனிச்சட்டம் வேணும்னு, அப்படி ஒன்றும் அவசியம் இல்லைன்னு சொன்னது அவங்க தானே.
ம்.
அப்போ அவங்களுடைய பார்வை எப்படி? சமூக நீதி இயக்கம் சமூக நீதி கட்சின்றீங்க, உங்கள் பார்வை எந்த லெவலில் இருக்குது? நான் சொன்னேனே, பார்ப்பனர்கள் பார்ப்பனியத்தை கடைப்பிடிக்கிறதை தாண்டி இந்த வர்ணாசிரம இந்த ஜாதிய கட்டமைப்பை அதிகம் கடைப்பிடிக்கிறது இடைநிலை ஜாதிகள் தானே. அதில் உங்கள் கட்சி என்ன விதிவிலக்கா?
ம்.
அமைச்சர்களை முதற்கொண்டு எல்லாரும் போய் அந்தந்த சமூக கூட்டத்தில் கலந்துக்கிறீங்கல்ல. கலைஞர் இருந்தால் நடக்குமா? நீங்கள் சொல்கிறீங்க கலைஞர் எம்ஜிஆர் மாதிரி, நீங்கள் ஜெயலலிதா மாதிரி கிடையாது, நீங்கள் கலைஞர் மாதிரியா? ஒட்டு வச்சதுக்கே கலைஞர் ஒரு அமைச்சரை உண்டு இல்லைன்னு பண்ணார். நீங்கள் பட்டா அடிச்சுக்கின்னு அதை சுற்றுறாங்க, இந்து முருகன் மாநாடு நடத்துகிறீங்க. அப்போ இஸ்லாமியர்கள் ஏதாவது ரெண்டு இது நடத்த வேண்டியதானே, கிறிஸ்தவர்கள் நடத்த வேண்டியதானே? இன்றைக்கி இந்துத்துவா பாசிசன்றீங்களா? அந்த முருகன் த முத்தமிழ் மாநாடு நடத்தும் பொழுது அர்ஜுன் சம்பந்தானே கூட்ட கூட உட்கார வச்சுருந்தீங்க.
ஆமா.
இப்போ நடிக்கிறீங்கல்ல, நாணயம் வெளியிடும் போது யாரை கூப்பிட்டீங்க? கலைஞர் இருந்தால் கூப்பிட்டுருப்பாரா? கலைஞர் நாணயம் வெளியிடுறதுக்கு பாஜகலேருந்து ஒரு மூத்த தலைவரெல்லாம் கூப்பிட்டீங்க. அப்போ நீங்கள் பாஜகவுக்கு அடிமைன்னு சொல்லலாமா? பாஜகவுக்கு அடிமையாயிட்டாங்க, பாஜக கையில் எடுத்துச்சு அப்படிலாம் பேசுகிற ஆள் அவங்க கூட்டணிக்கு போகும்போதே முதல்ல அண்ணாமலை நீக்கின்றதான முதல் கண்டிஷன். இன்ன வரைக்கும் ஓபிஎஸ் உள்ளே நுழைய முடியுதா?
ம்.
ஓபிஎஸ் வச்சு தானே பாஜக ஆட்டம் போட்டுச்சு. அந்த ஓபிஎஸ் தானே முதல் சம்மட்டி அடி. இன்றைக்கி அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் இந்த இதில் இறந்து போனவங்க என்ன சொல்லுவாங்க, துர்மரணம் அடைஞ்சவங்க சொர்க்கத்துக்கும் போவாங்க நரகத்துக்கு நடுவில் இருந்து அல்லாடிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரிலாம் அல்லாடிக்கிட்டு இருக்காரு. திமுகவுக்கு போய் சீனை போட்டார். உடனே நைனா நான் இதை நான் பார்த்துக்கிறேன்னா இந்த சைடு உருட்டுறேன், இப்படி அப்படிலாம் அப்படி இல்லாமல் தேமுதிகவை கட்சி உங்களுக்கு சர்வேல நூற்றி இருபது இடம் பிரச்சனைன்னொன்னே தேமுதிகவை பிடிச்சி பேசி கீசி ஓகே பண்ணீங்க. நீங்கள் அந்த அம்மா அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த சைடு பிட்டை போட்டிருக்காங்க. இன்றைக்கி சுதீஷ் வந்து ஜெயலலிதாவும் விஜயகாந்த் இருக்கிற மாதிரி அந்த படத்தெல்லாம் போடுறாங்க.
ம்.
ஏன் இந்த சைடு ரெடியாக இருக்காங்க வர்றதுக்கு.
ம்.
அதனால் தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களுக்கு இன்னும் வயிற்றில் புலியை கரைக்கும் சமாச்சாரங்களை அதிகரிக்கும்.
ம்.
அதை மறைக்கிறதுக்கு தனிநபர் தாக்குதல்லாம் பண்ணுவாங்க.
ம். அதான் சார், இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த ஆர்ப்ப அந்த ஆர்ப்ப அந்த போராட்டத்தில் வந்து சேகர்பாபு கலந்துக்கிட்டார்ல. அப்போ அந்த ப்ரெஸ் மீட் வந்து அந்த ப- பத்திரிகையாளர் கொஸ்டின் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. என்னன்னா, அவர் அந்த நீலம் பத்திரிகை அப்படிங்கிறத அவர் நோட் பண்ணிக்கிட்டு தான் அந்த கொஸ்டின் கேட்குறாரு. அப்புறம் இன்னொரு பத்திரிகையாளரும் கேட்குறாரு, நீங்கள் வந்து அஹ், இப்படி வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கல்ல அப்படின்னு, இந்த வாக்குறுதியை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் தோணிலாம் வருது. இதுக்கு மீம்ஸ்லாம் நிறைய வந்துச்சு. நீ சென்னையினுடைய முதல்வரே இவர் தான் அப்படிங்கிற துணியில பேசுறாரு. ஆஹ் இ- இவர் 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 வந்து தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில இந்த மாதிரியான மிரட்டல் துணியில தான் இருக்காங்க. இதே இதே மாதிரி தான் மேயர் அவர்களும் பேசுறாங்கங்கிற விமர்சனம்லாம் வைக்கப்பட்டுச்சு. இது உண்மையிலே அவர் அவர் கையாளுறது ஏன் இந்த மாதிரியான, ஏன் இந்த தைரியம் எங்கிருந்து வருது உங்களுக்கு?
அதை அவர் அவர் வளர்ந்த விதம் அந்த மாதிரி, அவர் இப்படி தான் கையாளுவார்.
ம்.
இன்னொரு பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு ஸ்டஃப்னு இருக்கணும், ஸ்டஃப் இருக்கணும்.
ம். ம். ம்.
என்னங்க அவர் கேட்டானா தப்புன்னு சார் முதல்ல மரியாதையாக பேசுங்க சார், நீ வாலாம் பேசாதீங்க, நாங்கள் வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் ஒரு பத்திரிகையுடைய இது, அதனால் அதுக்குரிய இது கொடுத்து பேசுங்க அப்படின்னு. பெரியாரே எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் பேசுவாருன்னு சொல்லணும். என்ன நீ வா போடா அப்படின்னு அந்த இதில் வேட்புமனு தாக்கலில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கூட சண்டை போடுவார், போடா வாடான்னு பேசுகிறாங்க.
ம். ம்.
அப்போது ஒரு அமைச்சராக ஆனாலும் அந்த அமைச்சருக்குரிய அந்த இதை மெயின்டைன் பண்ணுறது தான் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அதே துணி தான் இங்கேயும் வந்திருக்கு. இதில் பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய இது மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்றதான் என் போன்றவர்களுடைய குற்றச்சாட்டு.
ம். ம். இல்ல உடனே பத்திரிகை சங்கங்களும் போராடுவாங்க, வைப்பாங்க, ஏதாவது அறிக்கை விடுவாங்க. இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும்?
அதெல்லாம் இப்போல்லாம் எல்லாம் எல்லாம் பெய்டு சங்கங்களாக மாறி போச்சு.
ஆ.
நீங்கள் என்ன அடித்தாலும் கண்டுக்கவே மாட்டாங்க, எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க. நீங்கள் பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்கும்போது இன்னொருத்தர் கேட்கணும்ல. இப்போ இவர் இப்போ கேட்ட மாதிரி தான் அந்த அம்மாவும் கேட்குறாங்க, மேயரும்.
ம்.
எந்த பத்திரிக்கை, என்ன சேனலு, எதுங்க அவங்களுக்கு சொல்லணும்னு கேட்கணும். எல்லாரும் பத்திரிகையாளர்னால தான் இங்கே நிற்கிறோம். என்ன சேனல்னு சொன்னால் என்ன அர்த்தம், என்ன கேள்வி இந்த கேள்வி கேட்குறீங்க, எல்லாருமே இதே கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக கேட்கணும். ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மேயர் பிரியாகே அந்த தைரியம் வருது, என்ன சேனலு பேசுறதே சரியில்லை அப்படி இப்படின்னு.
ம்.
என்னங்க பேச சரியில்லை, கேள்வி தானே கேட்குறாங்க, பதில் சொல்லுங்கள், இல்லை கடந்து போங்க. என்ன ப்ளீச்சிங் பவுடர் வாசனை இல்லை, நான் நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க, என்னன்னு விசாரிக்க சொல்கிறாங்க, சொல்லிட்டு போங்க. குறைய கொண்டு வரவங்களே நீங்கள் மிரட்டுனீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்கணும். மற்றவங்க எனக்கு என்னன்னு இருக்காங்கல்ல.
மண்டையை உடைச்சிடுவேன் இவன்னு திட்டினா கூட கம்முன்னு இருக்காங்கல்ல.
ம்.
இந்த ஏற்பாடு தான் பத்திரி ஏன்னா பத்திரிகையாளர்கள் முதல்ல அவர்களை தங்களை பத்திரிகையாளர் நினச்சிக்கல, நம்ம மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ், நமக்கு அந்த உரிமை இருக்குது கேட்கறதுக்கு.
ம், ம், ம்.
மக்கள்கிட்ட இருக்க கேள்வியை இவங்க முன்னாடி வைக்கிறோம், இவங்க சொல்கிற பதிலை மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம், அந்த இடையில ஒரு மீடியேட்டராக நம்ம இருக்கிறோம். இது பொறுப்பு வாய்ந்த பதவி, மக்களுக்கே தெரியாத நியாயத்தை கூட நாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம். என்ன இன்ஜினியரிங் முடிச்சா சுற்றி சுற்றி வேலைக்கு சேர்ந்துட்டு எப்போ எப்போ காலைல பற்றி விட்டா சாப்பாடு கட்டு வந்துட்டு ஆஃபீஸ் வேலை போகிற மாதிரி வருது. இன்றைக்கி எங்கள் அப்படியே ஒன்று ஒன்று ஒரு பிரமிப்பாக பார்க்குறது, விண்ணுலகில் வந்த தேவதைகள் மாதிரி அதிகாரிகளையும் அந்த அமைச்சர்களையும் இவங்களையும் பார்க்குறது. அப்போ அவங்க அப்படி தானே காருக்குள்ளே உட்காந்து ஏ ஏ ஏன்னு என்ன சார் பேசுகிறீங்க, ஒரு சாதாரணமாக பேசுங்க சார்னு கூட சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. என்ன பிரச்சனைனா, இவர்கள் எல்லோரும் எந்த கட்டத்தில் இந்த நிலைமை வருதுன்னா, இவர்கள் ஊடக முதலாளிகளாக மாறுறாங்க ஒவ்வொருத்தரும்.
ம். வே- வேலை கிடைக்காதுங்கிற பயம் இருக்கும்ல. ஆ.
இவர்கள் ஊடக முதலாளியாக மாறும் பொழுது தனக்கு கீழே வேலை செய்கிறவன் பத்திரிகையாரன்ற ஒரு எண்ணம் வந்துடுது.
ம், ம், ம்.
அந்த எண்ணம் மற்ற சேனல் ஆட்களையும் தனக்கு கீழே வேலை செய்கிற மாதிரியே ட்ரீட் பண்ணுறாங்க. இல்லாட்டி அதுக்கு நான் ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க, ஃபோன் பண்ணி யார் அவன் இந்த மாதிரிலாம் கேட்குறான், அவனை என்னன்னு பாருங்க, அடுத்த தடவை அனுப்பாதீங்க, உங்களாம் அறிவு இல்லை அப்படின்றது. பத்து கேள்வி கொடுத்துக்கிறோம்ல, இல்லாத கேள்வி கேட்குறான் அப்படின்றது. அவங்களும் பயந்து போய் வேணாம் வேணாம் போவாத அப்படின்னு. இதுதான் இன்றைக்கி நிலைமை.
ம்.